Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் இருக்குல்ல இன்றைக்கி, அதை பற்றி என்னோட ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், பிச் என்ன பண்ணோம், அப்சர்வேஷன், உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும், சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், ரெண்டு டீமே ஒரு ஒரு மேட்ச் தோத்துட்டு வராங்க. அவங்கள பற்றி ஸ்டாட்ஸ், புள்ளி விவரம் நேற்றே போட்டால் பார்க்கணுதே சேனல் இருக்குது, போய் பாருங்கள். அண்ட் டிஃப்ரெண்ட் பிச்சில் இன்றைக்கி விளையாட போகிறாங்க. பிளாக் சாயில் பிச் அது. ஏற்கனவே ஒரு மேட்ச் விளையாண்டது வந்து S R H versus Mumbai Indians match நடந்த பிச்சில் இன்றைக்கி இல்லை. இருந்தாலும் எஸ்ஆர்ஹெச் தான் டூ செவன்ட்டி செவன் அடிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இன்னொரு பிச்சில் மும்பைக்கு எதிராக பதினெட்டு சிக்ஸு எஸ்ஆர்ஹெச்சோ, இருபது சிக்ஸு மும்பை இந்தியன்ஸோ. You can expect lot of sixes இன்றைக்கும். அண்ட் எந்த அளவுக்கு போலர்ஸை போட்டு சாத்தாங்கன்னா பும்ராக்கு விக்கெட்டே கிடைக்கல. Four over thirty six runs, no wicket. C S K பெரிய வரி இப்போ முஸ்தபிசுர் ரஹ்மான் இல்லை. அன்லஸ் மத்தியானம் ஃப்ளைட்டில் அவர் வந்தார்னா மேபி நைட்டு ஸ்ட்ரைட்டாக விளையாடுவாரா தெரியல. ஏன்னா அவர் பாஸ்போர்ட் விஷயமா பங்களாதேஷ் போயிருக்காரு, உங்களுக்கு தெரியும், யூஎஸ் விசா விஷயமா. இந்த மாதிரி பிச்சில் அவர் தான் வேணும், அதுக்கு தான் சொல்கிறேன் நான். Left arm fast bowler and always left arm fast bowlers எதிர் டீம் வல்னரபுளாக இருக்கும். ரெண்டாவது வந்து மாப்பா கட்டே தான் லெஃப்ட் ஆர்ம். நீங்கள் மாப்பாக்கா சின்ன பையன், அவரை நீங்கள் கணக்கில் சேர்க்க முடியாது. இந்த டோர்னமெண்ட்லேயே ஒரு டேஞ்சரஸ் டாப் ஆர்டர்னா அது எஸ்ஆர்ஹெச் தான். ஆமாம், அது அபிஷேக் சர்மா ஆகட்டும், Travis head, Markram, Heinrich Klaasen and இவங்களாம் மயங்க் அகர்வால் மட்டும் தான் ஒரு வீக் லிங்க் மேலே. ஸோ இது அபிஷேக் சர்மாலாம் செம்மையாக டெம்போ இன்க்ரீஸ் பண்ணார் போன மேட்ச்சில். ஸோ எல்லாருமே டிராவிஸ் ஹெட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அவர் அடிச்சுட்டு போயிடுவார். So you have to be very calculative, very very careful என்ன பண்ணுறோன்னு. And Pathirana can keep Klaasen quiet. Klaasen எப்பொழுது எப்படி பத்திரானா லாஸ்ட் மூணு ஓவர் தான் போடுவார், பதினஞ்சு, பதினேழு, பத்தொம்போதுன்னு. தோனிக்கு தெரியும், ருத்ராஜுக்கும் தெரியும். தோனியோட போன மேட்ச் டெல்லிக்கிட்ட தோத்தாலும் தோனியோட முப்பத்தி ஏழு ரன்னு தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா ஃபேன்ஸ் எல்லாம் ஹாப்பி தோத்தாலும். பட் அங்கேயே ஒரு மூணு பால் மிஸ் பண்ணார். அது முப்பத்தேழு ரன்னு, நாலு ஃபோர், மூணு சிக்ஸ், ஏழு பால் அடிச்சிட்டாரு. பாக்கி எட்டு பால் டாட் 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 தான் போச்சு. அங்கே ரன் எடுத்திருந்தா அந்த சைஸில் ஜடேஜா இருந்தார், அவர் கூட அடிச்சிருக்க முடியும். ஏன் அவர் எடுக்கலன்னு நீங்கள் கேட்பீங்க. ஜடேஜாவே அவுட் ஆஃப் ஃபார்ம் பேட்டிங் கண்டினியூஸாக என்னன்னு கேட்பீங்க. ஸ்பெஷலி ஐபிஎல் ஐபிஎல்ல கடந்த இருபத்தஞ்சி இன்னிங்ஸில் அவரோட ஹையஸ்ட்டே இருபத்தாறு தான். ஆமாம், போன ஐபிஎல் ஃபைனல் ஆறு பாலில் பதினஞ்சு அடிச்சு ஜெயிக்க வச்சார், வெரி குட். அண்ட் இருபத்தஞ்சு இன்னிங்ஸ்னால் பாருங்கள், இருபத்தாறு தான் ஹையஸ்ட்டு. ஸோ ஸ்பின்னுக்கு எதிராக எப்போதுமே அவர் ஸ்ட்ரகிள் தான் பண்ணுவார். எழுபத்தி ஏழு பாலில் எண்பத்தி மூணு ரன் தான் எடுத்திருக்காரு ரீசெண்டாக ஐபிஎல்ல சொல்கிறேன், against spinner. That is a main worry. Maybe batting shuffle கூட பார்க்கலாம். தோனி விளையாடுவாரா அது I don't know. First of all விளையாண்டாலும் மேபி ஜடேஜாக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா he showed his hitting ability, Dhoni is தோனின்னு. And Mustafizur Rahman left arm கண்டிப்பாக அதுக்கு பதில் மேபி தீக்ஷனா விளையாட வைப்பாங்க. அண்ட் கிவன் the situation, பிச்சஸோட movement, Mustafizur ரஹ்மானை ஏன் ரொம்ப மிஸ் பண்ணுவாங்கன்னா, இதே கிரவுண்டில் தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் எஸ்ஆர்ஹெச் கப்பு ஜெயிச்சது ஐபிஎல். அப்போ முஸ்தபிசுர் ஃபஸ்ட்டு சீசன் அவருக்கு ஐபிஎல்லே பது பதினேழு விக்கெட் எடுத்தார். ஆமாம், அதனால சொல்கிறேன் நான், is very good bowler. And ரீசெண்டாக நிறைய இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடி நிறைய நேக்கு ஸ்லோவர் டெலிவரிலாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்காரு. That will be a big miss.
Shivam Dube C S K strike rate of one seventy seven, lot depends on him. And ஸ்பின்னருக்கு எதிராக ஒன் செவன்ட்டி செவன் ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சார் போன வருஷம் அவர் Shivam Dube. He can change the match. அதே மாதிரி டேரில் மிட்செல் அவரும் அதே கேலிபர் தான், can also hit big big sixes. Shivam Dube left handle பண்ணால் ரைட் ஹேண்டில் சிக்ஸஸ் அடிப்பார். அண்ட் ரெண்டு பேரும் திங்க் டேங்க் பார்த்தீங்கன்னா C S K always believes in instinct decision, gut feeling, என்ன பண்ணலாம் இந்த நேரத்தில்னு அப்படி தோனி கூட டிஸ்கஸ் பண்ணுவார் கைக்வாடு. வேறு எஸ்ஆர்ஹெச் அப்படி இல்லை, அவங்க டேட்டா வச்சு தான் போவாங்க எப்போதும். டேனியல் விட்டில் கம்ப்யூட்டர் லேப்டாப் வச்சு டேட்டா என்ன சொல்லுது தான் ஃபாலோ பண்ணுவாங்க. So instinct versus data fight கூட நம்ம பார்க்கலாம். அண்ட் எஸ்ஆர்ஹெச் இம்பாக்ட் பிளேயராக உம்ரான் மாலிகை கண்டிப்பாக விளையாட வைப்பாங்க. ஏன்னா அவரோட எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு, ரெண்டு பவுன்சர் வேறு allowed, any time you can trouble any one pace. Umran Malik maybe Shivam Dube வரும்போது உம்ரான் மாலிக் கூட அவங்க கொண்டு வரலாம் போலிங் போர்டுன்னு. அண்ட் உம்ரா அதுவும் இல்லாமல் அவங்ககிட்டயும் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் இருக்காங்க, ஜெய்தேவ் உனட்கட். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, வர வர எக்ஸ்பீரியன்ஸ். உமேஷ் யாதவ், மோஹித் சர்மாலாம் நிறைய விக்கெட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் ரொம்ப வருஷமாக விளையாட்டுருக்காரு. Is a very experienced bowler, left arm fast bowler Jaydev Unadkat. இவங்க பார்த்து பேட்டிங் பண்ணணும், அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. எஸ்ஆர்ஹெச் நாலு ஃபாஸ்ட் பவுலரோட போவாங்க, இம்பாக்ட் பிளேயர் சேர்த்து சொல்கிறேன். அவங்க லைனப் இப்படி தான் இருக்கும். Mayank Agarwal, Abhishek Sharma, Aiden Markram, Travis Travis Head, Heinrich Klaasen, Washington Sundar, Abdul Samad, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Mayank Markande, leg spinner Jayam Unadkat, Jaydev Unadkat and Umran Malik. நாலு ஃபாஸ்ட் பவுலர் ஆச்சு, ரெண்டு ஸ்பின்னு, வாஷிங்டன் சுந்தர் அண்ட் மார்க்கண்டே. வாஷிங்டன் இல்லைன்னா மேபி ஷபாஸை விளையாட வைப்பாங்க. பார்ப்போம் அது என்னென்ன பண்ணுவாங்கன்னு. யார் ஜெயிப்பான்னு கேட்பீங்க. And very tough to predict. ஏன்னா ரெண்டு டைம் வெரி குட் டீம், ரெண்டு பேருமே தோத்துட்டு வராங்க. அண்ட் டாப் ஃபோரை சீக்கிரம் அவுட் பண்ணிட்டாங்கன்னா சான்ஸ் இருக்குது. அவங்க பாட்டு யாராவது நின்னா திருப்பி இரநூத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி முப்பது அடிப்பாங்க. பார்க்கணும். இங்கே பிக் ஹிட்டிங் எபிலிட்டி ரஹானேலாம் timer of the ball, big hitting பண்ண முடியாது. பாலு இன்சைடு சிக்ஸ் ஓவர்ஸை ஃப்ளிக் பண்ணுவார், கிளான்ஸ் பண்ணி புல் பண்ணுவார். பட் அந்த அளவுக்கு டமால் டிமின் ஹென்ரி கிளாசன் மாதிரி டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட் ஒரு ஸ்பின்னருக்கு எதிராக. ஸோ ஜடேஜா, தீக்ஷனாவோ மொயின் அலி யார் எப்படி ஸ்பின் போடுறாங்க அதை வேறு பார்க்க வேண்டியிருக்கும். அவர் கீப் குவைட் கிளாசனை கிளாசனை குவைட்டாக வைக்கிறதுக்கு பார்ப்போம். Nevertheless it will be an interesting match and fifty fifty chance தரேன் நான். You Khan say because அவங்க ஹோம் கிரவுண்ட் ஒன்று என்ன தான் தோனி தோனி சத்தம் போட்டாலும் அண்ட் தோத்துட்டு வந்திருக்கோம். இப்போ தோனியோட முப்பத்தேழு ரன் வந்தது, but lost the match. Bottom லைனாக தானே. ஸோ எத்தனை நாள் ஒருத்தரோட இன்னிங்ஸை வச்சே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க முடியும்? பிச்சை பிச்சை எக்ஸப்ட் லாட் ஆஃப் சிக்ஸஸ் கண்டிப்பாக பிளாக் சாயில் நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த பிச்சில் தான் விளையாடுவாங்க. Different pitch than S R H versus Mumbai Indians. பார்க்கணும் எப்படி போலர்ஸ் அடாப்ட் பண்ணுறாங்கன்னு. போலர்ஸ் வின் you tournament, இங்கேயும் bowlers will decide the match. The sooner you get Travis Head, Markram, Heinrich Klaasen, you're in the game. மூணு பேரில் ஒருத்தர் கூட லாஸ்ட் ஓவர் வரைக்கும் நின்னாங்கன்னா அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க வட்டான்னு. இங்கே கலெக்டிவ் எஃபர்ட் தேவைப்படும். லேட் மிடில் ஆர்டரில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஏன்னா தீபக் சார்லாம் இன்னும் பேட்டிங்கில் வரல. தீபக் சார் புது பால் எப்படி எப்படி மூவ் பண்ணார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் ஸ்பீடுக்கு ஒன்றும் நீங்கள் த்ரெட்டன்லாம் பண்ண முடியாது. எனிவே பார்க்கலாம் என்ன நடக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க யார் ஜெயிப்பா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். யார் விளாடுவா, யார் விளையாடக்கூடாதுன்னு. அண்ட் நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பரிமாற்ற நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.